முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். மோந்தா புயல் இன்று தீவிரமடையும் சாத்தியம். வெலிகம பிரதேச சபையின் தவிசாளரை கொலை செய்வதற்கு துப்பாக்கியை மற்றும் மோட்டார் சைக்கிளை வழங்கியோரை கைது செய்ய சிஐடி விசாரணை. தெற்காசிய சிரேஷ்ட மெய்வல்லுநர் போட்டியின் பதக்கப்பட்டியலில் இரண்டாம் இடத்தை பிடித்த இலங்கை குழாம் நாட்டுக்கு. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஜப்பானுக்கு விஜயம். அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தெற்காசிய சிரேஷ்ட மெய்வல்லுநர் போட்டிகளில் இரண்டாம் இடத்தை பிடித்த இலங்கையின் மெய்வல்லுநர் வீர வீராங்கனைகள் இன்று காலை நாட்டை வந்தடைந்தனர். விளையாட்டு அமைச்சர் சுனில்குமார் கமகே உள்ளிட்ட பலர் அவர்களை வரவேற்க சென்றிருந்தனர். நான்காவது தெற்காசிய சிரேஷ்ட மெய்வல்லுநர் போட்டிகள் இந்தியாவின் ராஞ்சியில் நடைபெற்றன. இலங்கை, இந்தியா, பங்களாதேஷ், நேபாளம், பூட்டான், மாலைத்தீவு ஆகிய நாடுகளைச் சேர்ந்த முன்னூறு விளையாட்டு வீரர்கள் பங்கேற்றனர். இலங்கை பதினாறு தங்கப் பதக்கங்கள், பதினான்கு வெள்ளிப் பதக்கங்கள் மற்றும் பத்து வெண்கலப் பதக்கங்களை வென்றதுடன் இதன் மூலம் வென்ற மொத்த பதக்கங்களின் எண்ணிக்கை நாற்பதாகும். ரோமேஷ் தரங்க போட்டியின் சிறந்த மெய்வல்லுநராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். சபியா யாமி நூறு இருநூறு மீட்டர் பெண்கள் ஓட்டப் போட்டியிலும் நூறு மீட்டர் அஞ்சல் ஓட்டப் போட்டியிலும் மூன்று தங்கப்பதக்கங்களை வென்றுள்ளார். இன்று காலை நாட்டுக்கு வந்த இலங்கை அணியை வரவேற்க விளையாட்டு அமைச்சர் சுனில்குமார் கமகே உள்ளிட்ட பலர் சென்றிருந்தனர். மோந்தா புயல் இன்று மேலும் தீவிரமடையலாம் என புயலாக மாறும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. காங்கேசன்துறையிலிருந்து திருகோணமலை ஊடாக மட்டக்களப்பு வரையிலான ஆழமான மற்றும் ஆழமற்ற கடற்பகுதிகளில் மீன்பிடியில் ஈடுபடுதல் மற்றும் கடல்வழி பயணங்களை தவிர்க்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் கோரிக்கை விடுத்துள்ளது. மோந்தா புயல் இன்று மாலை படிப்படியாக ஆந்திர பிரதேச கடற்கரையை அடைவதால் இலங்கையில் மழை பெய்யும் சூழல் படிப்படியாக குறைவடையும் சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களத்தின் எதிர்வுகூறல் பிரிவின் பணிப்பாளர் மெரில் மெண்டிஸ் தெரிவித்தார். இதனிடையே மண்சரிவுக்கான ஆரம்ப அறிகுறிகள் தொடர்பில் பொதுமக்கள் விழிப்புடன் இருக்குமாறும் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. காலி, கண்டி, கேகாலை, ரத்தினபுரி மாவட்டங்களுக்கு இரண்டாம் நிலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதுடன் மண்சரிவு தொடர்பில் அவதானத்துடன் இருக்குமாறும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே நேற்று பிற்பகல் வீசிய பலத்த காற்றினால் ஊவா பரணகமவில் பல வீடுகள் சேதமடைந்தன.
மேலும் கம்பளை மற்றும் ஹம்பாந்தோட்டை பகுதிகளில் வீசிய பலத்த காற்றினால் பல வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. வெலிகம பிரதேச சபையின் தவிசாளரை கொலை செய்வதற்கு துப்பாக்கியை வழங்கிய நபர் மற்றும் மோட்டார் சைக்கிளை வழங்கிய நபரை கைது செய்வதற்கு குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. வெலிகம பிரதேச சபையின் தவிசாளர் லசந்த விக்ரமசேகர் மீது ரிவால்வரினால் துப்பாக்கிச் சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. வெலிகம பிரதேச சபையின் தவிசாளர் பதினைந்து லட்சம் ரூபாய் ஒப்பந்தத்துக்காக கொலை செய்யப்பட்டுள்ளமை வெளிக்கொணரப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மகரகம நாவின பகுதியில் கைது செய்யப்பட்ட துப்பாக்கிதாரியிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளுக்கு அமைய இந்த விடயம் தெரியவந்துள்ளது. குறித்த துப்பாக்கிதாரி, அவரது மனைவி, மோட்டார் சைக்கிள் செலுத்துனர் மற்றும் அவர்களுக்கு அடைக்கலம் வழங்கிய நபர் ஆகிய சந்தேக நபர்கள் நால்வரும் எழுபத்தி இரண்டு மணித்தியாலங்கள் தடுத்து வைத்து விசாரணைக்குட்படுத்தப்படுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த கொலை சம்பவத்துக்கு உதவி புரிந்த குற்றச்சாட்டில் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட ஏனைய மூன்று சந்தேக நபர்களையும் நாற்பத்தெட்டு மணித்தியாலங்கள் தடுத்து வைத்து விசாரணைக்குட்படுத்தி வருவதாக போலீசார் குறிப்பிட்டனர். வெலிகம பிரதேச சபை தவிசாளர் லசந்த விக்ரமசேகரவின் கொலை தொடர்பில் கைது செய்யப்பட்ட துப்பாக்கிதாரி உள்ளிட்ட சந்தேக நபர்கள் தொடர்பில் நிதி குற்ற விசாரணை பிரிவும் தற்போது விசாரணைகளை முன்னெடுத்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் காலி, கெக்கிராவ, வெலிகம பகுதிகளில் இதுவரை ஏழு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். வெலிகம பிரதேச சபையின் தவிசாளர் லசந்த விக்ரமசேகர கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி பிரதேச சபைக்குள் வைத்து கொலை செய்யப்பட்டிருந்தார். வடக்கு ரயில் மார்க்கத்தின் அம்பன்பொல கல்கமோ ரயில் நிலையங்களுக்கு இடையிலான மேஉயா பாலத்துக்கு அருகில் நேற்றிரவு காட்டு யானையொன்றின் மீது ரயில் மோதியுள்ளது. இந்த விபத்தில் குறித்த காட்டு யானை உயிரிழந்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இந்த விபத்து நேற்றிரவு எட்டு முப்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளது. கொழும்பு கோட்டையிலிருந்து அனுராதபுரத்துக்கு எரிபொருள் ஏற்றி சென்ற ரயிலில் காட்டு யானை மோதியதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த பகுதி காட்டு யானைகள் அடிக்கடி கடக்கும் பகுதி என எமது செய்தியாளர் தெரிவித்தார். லிந்துல நாகசேன தெளிக்குட்டி தோட்டத்துக்கு அருகிலுள்ள காட்டு பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த பொறியில் சிக்கிய சிறுத்தையை வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகள் நேற்று மீட்டுள்ளனர். குறித்த சிறுத்தை தற்போது ரந்தனிகல வனஜீவராசிகள் திணைக்கள அலுவலகத்தில் சிகிச்சைகளுக்காக ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
நேற்று காலை சிறுத்தை சிக்கியிருப்பதை அவதானித்த தோட்ட அதிகாரிகள் லிந்துலை போலீஸ் மற்றும் வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகளுக்கு தகவல் வழங்கினர். பின்னர் நுவரெலியா வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு சென்றனர். சிறுத்தைக்கு சுமார் இரண்டு வயதாக இருக்கலாம் என வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்தனர்.
නෑ උන් තාත්ති ස්ටේෂන් එක. ඔය පුළුවන් තරම් ඉක්මනට කරගන්න එක කරගන්න ඕන. ඔව්.
ரத்மலானையில் போலீசாரின் கட்டளையை மீறி பயணித்த வாகனம் ஓட்டிய வேனின் சாரதி எதிர்வரும் மூன்றாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபர் நேற்று கல்கிசை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. கட்டளையை மீறி வாகனம் செலுத்திய வேனை துரத்திச் சென்று அதன் சாரதியை கைது செய்ய போலீசார் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக ஆபத்துக்களை கருத்தில் கொண்டு அவரை கைது செய்ததாக கூறினர். வெளிநாட்டு தொழிலாளர்களாக வெளிநாடுகளுக்கு செல்லும் போது இலங்கையர்கள் எதிர்கொள்ளும் பல்வேறு முறைகேடுகளை அரசாங்கம் தற்போது நிறுத்துவதற்கான இயலுமை காணப்படுவதாக வெளிவிவகாரம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் பங்கேற்ற போதே அமைச்சர் இந்த கருத்துக்களை தெரிவித்தார்.
බොහෝ වෙලාවට රට යවන්න
சில சந்தர்ப்பங்களில் வெளிநாடுகளுக்கு அனுப்புவதற்கு அதிகளவான பணம் பெறுகின்றனர்.
විවිධ ආයතන මගින් විවිධ ආකාරයේ
மோசடி இடம்பெறுகின்றது. பல நிறுவனங்கள் ஊடாக பணத்தை செலுத்தி கைவிடப்படுகின்றனர்.
ඒවා
இது கடந்த காலம் பூராகவும் அதிகரித்திருந்தது. நாம் பொறுப்பேற்ற பின்னர் வேலைவாய்ப்பு பணியகத்தின் ஊடாக ஆங்காங்கே முன்னெடுக்கப்படுகின்ற செயற்பாடுகளை நிறுத்துவதற்கு முயற்சிகள் மேற்கொண்டோம்.
පළවෙනි දශකයේ තුල කාර්යාංශ හරහා රට යාමේ යම් යම් තැන්වල සිද්ධ වෙන
அதனால் இப்போது அரசியல்வாதிகள் பணத்தை பெற்று வெளிநாடுகளுக்கு அனுப்புகின்ற கலாசாரம் இல்லை என்பதை கூறுவதில் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
අපි සන්තෝෂ වෙනවා. අද වෙනකොට දේශපාලන අධිකාරිය සල්ලි අරගෙන රට යවනවා කියලා එහෙම එකක් නැහැ.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஜப்பானுக்கு விஜயம். கமரூனின் ஜனாதிபதியாக தொன்னூற்றி இரண்டு வயதான பால் பியா தெரிவு. தமிழகத்தின் விழுப்புரம் அருகே சோழர் கால சிற்பங்கள் கண்டெடுப்பு. இவை உள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நேற்று ஜப்பானுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார். இதன்போது ஜப்பான் தலைநகர் டோக்கியோவில் உள்ள விமான நிலையத்தில் ட்ரம்புக்கு உற்சாக வரவேற்பளிக்கப்பட்டது. இதனிடையே அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஜப்பானின் புதிய தலைவர் தக்கைச்சியுடன் வர்த்தகம், பாதுகாப்பு தொடர்பில் கலந்துரையாடலிலும் இன்று ஈடுபடவுள்ளார். மேலும் குறித்த சந்திப்பில் அமெரிக்கா மற்றும் ஜப்பானுக்கு இடையிலான பாரிய முதலீட்டு வர்த்தகம் தொடர்பிலும் கலந்துரையாடப்படவுள்ளது.
தகைச்சி ஜப்பானின் முதல் பெண் தலைவராக பொறுப்பேற்று ஒரு வாரத்துக்கு பின்னர் ராணுவ கட்டமைப்பை விரைவுபடுத்துவதாக உறுதியளித்திருந்த நிலையில் ராணுவ கட்டமைப்புகளை விரிவுபடுத்துவது தொடர்பிலும் இங்கு கலந்துரையாடப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கமரூனின் ஜனாதிபதியாக தொன்னூற்றி இரண்டு வயதான போல் பயா தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். அண்மையில் நிறைவடைந்த கமரூன் ஜனாதிபதி தேர்தலில் ஐம்பத்து மூன்று தசம் ஏழு வீத வாக்குகளை கைப்பற்றிய போல் பயா எட்டாவது முறையாக அந்நாட்டின் ஜனாதிபதியாக பதவியேற்க உள்ளார். அதற்கமைய உலகின் மிக வயது முதிர்ந்த ஜனாதிபதியாக அவர் பதிவாகியுள்ளார். அரசியலமைப்பு சபையினால் அறிவிக்கப்பட்ட தேர்தல் முடிவுகளை ஏற்றுக்கொள்ள இயலாது என தேர்தலில் போட்டியிட்ட முக்கிய எதிர்க்கட்சி தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் கமரூனில் போராட்டங்கள் ஏற்படக்கூடும் எனும் அச்சத்தினால் பாடசாலைகளும் கடைகளும் மூடப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பொதுமக்களுக்கும் அந்நாட்டின் பாதுகாப்பு படைகளுக்கும் இடையில் நேற்று முன்தினம் பதிவாகிய மோதல்களில் நால்வர் உயிரிழந்தமையும் குறிப்பிடத்தக்கதாகும். தமிழகத்தில் உள்ள ஆல கிராமத்தில் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான சோழர் காலத்தைச் சேர்ந்த வைஷ்ணவி தேவி, கௌமாரி மற்றும் பௌத்த சிற்பம் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக விழுப்புரத்தைச் சேர்ந்த வரலாற்று ஆய்வாளர் கோ செங்குட்டுவன் தெரிவித்துள்ளார். ஆலக்கிராமம் செங்கட்டி தெருவில் அரைவாசி மண்ணில் புதைந்த நிலையில் வைஷ்ணவி தேவி சிற்பம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. வைஷ்ணவி கௌமாரி சிற்பங்கள் சோழர் காலத்தைச் சேர்ந்தவை என்பதை தமிழகத்தின் மூத்த தொல்லியலாளர் கி ஸ்ரீதரன் உறுதிப்படுத்தியுள்ளார். இதனிடையே ஜெயினர் கோயில் தெருவோரத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட பௌத்த சிற்பம் கிறிஸ்துவுக்கு பின் பத்தாம் நூற்றாண்டை சேர்ந்தது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த கிராமத்தில் ஏற்கனவே பல்லவர் காலத்தைச் சேர்ந்த மூத்த தேவி, ஐயனார், முருகன், லகுலீசர், விஷ்ணு சிற்பங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. தற்போது சோழர் கால சிற்பங்களும் கண்டறியப்பட்டிருப்பது இந்த கிராமத்தின் சிறப்பம்சம் என இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த குறித்த சிற்பங்களை கிராம மக்கள் உரிய முறையில் பாதுகாக்க வேண்டும் எனவும் மூத்த தொல்லியலாளர் கோரிக்கை விடுத்துள்ளார். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.